இப்போ நான் வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட நான் தனிப்பட்ட முறையில் போனால் என்னை உள்ளே உட்கார வச்சு ஷெட்ரு மூடுறாரு. எதுக்கு மூடுறீங்க? ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்க சொல்கிறார். எதுக்கு? எதுக்கு? இப்போ நீங்கள் அதாவது வந்து காசு தலைமையில் இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் பேசுறதா ஓப்பனாக பேசணும். இப்போது எங்கள் டீமில் 10 பேர் இருக்கிறோன்னா எங்கள் டீமில் 10 பேர் வர வச்சு பேசணும் சார். அவர் ரெண்டு ரெண்டு பேரை தனிப்பட்ட முறையில் செய்யாரிக்கா வர வைக்கிறீங்க சார். உங்களுக்கு ஆரணி மாவட்டம் தான் சார் போட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் நேரத்துக்கு நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி செய்யாரிக்கா வர சொல்கிறீங்க. 12 மணிக்கு வர வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது சார்? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து போஸ்டிங் போட்டிருக்கிறாங்க. மேலே 3 பேர். இந்த 3 பேரில் இந்த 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 இங்கே பார்த்தீங்கன்னா 3 பேர் சத்யா வந்து தான் மாவட்ட செயலாளர். இவர் வந்து ஆரணி கிடையாது. இவர் ஆரணி கிடையாது. இவர் வந்து முழுக்க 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 வந்து சாருக்கு வந்து விசுவாசி. அதனால அதே மாதிரி உதயாவும் வந்து அவருக்கு வந்து விசுவாசி சாருக்கு. அவர் என்ன சொல்றாரு, உதயா எங்கள் கட்சியில் வந்து அதெல்லாம் கிடையாது, பணம் இல்லை.